ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. மிகவும் பிரபலமான சில மந்திரங்களின் அர்த்தங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று வக்ரதுண்ட மகாகாய என்கின்ற கணபதி மந்திரத்தை பார்க்கிறோம். மந்திரமானது வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேசு சர்வதா. வக்ரதுண்ட என்றால் வளைந்த தும்பிக்கையை உடையவனே, மகாகாய மிகப்பெரிய உடலை உடைய, சூரிய கோட்டி சமப்பிரபா கோடி சூரியர்களுடைய சூரியன்கள் இருந்தால் எவ்வளவு ஒரு வெளிச்சம் இருக்குமோ, பிரகாசம் இருக்குமோ, பிரபா என்றால் வெளிச்சம் உடைய, நிர்விக்னம் குருமே தேவ என்னுடைய விக்னங்களை அழிப்பாயாக, குரு என்றால் செய்வாயாக, நிர்விக்னம் செய்வாயாக, விக்னங்கள் இல்லாமல் செய்வாயாக, தடைகள் இல்லாமல் செய்வாயாக. சர்வ காரியேசு சர்வதா, சர்வதா என்றால் எப்பொழுதும் எல்லா காரியங்களிலும் உள்ள தடைகளை நீக்குவாயாக. குரு என்றால் நீக்குவாயாக. குரு என்பது செய் என்று பொருள் சமஸ்கிருதத்தில். அதாவது குருக்கள் என்று அந்த அர்ச்சகர்களை, பூஜை செய்வர்களை சமஸ்கிருதத்தில் குருக்கள் என்று கூறுவது வழக்கம். குரு என்றால் செய்கிறார்கள், பூஜை செய்பவர்கள் என்று பொருள். அது மருவி குருக்கள் என்று நமக்கு வந்துவிட்டது. பொதுவாக கேரளாவில் தான் அதிகமாக அந்த குருக்கள் என்பதை பயன்படுத்தி பின்பு அது பல மொழிகளிலே மருவி குருக்கள் என்பது குருக்கள் என்று ஆகிவிட்டது. கோட்டி என்பதுதான் சரியான ப்ரொனவுன்சியேஷன் சமஸ்கிருதத்தில். கோடி என்று அதுவும் மருவி உள்ளது. வக்ரதுண்ட மகாகாய, வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப, சூரியகோட்டி சமப்பிரப. நிர்விக்னம் குரு மே தேவ, நிர்விக்னம் குரு மே தேவ. சர்வகாரியேஷு சர்வதா, சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் நம சிவாய, சிவாய நம.